கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு வெளிநாடுகளிலிருந்து ஆர்வத்துடன் கலந்து கொண்ட பலர் இருபது வருடங்களுக்கு பிறகு பழைய நினைவுகளை பகிர்ந்து நெகிழ்ச்சி. கோவை சரவணம்பட்டி கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக ரீவைண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் மாணவர் நலன் புல முதன்மையர் பூவலிங்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கே.ஜி.ஐ.எஸ்.எல். கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் அசோக் பக்தவச்சலம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.